விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்க இந்த இடம் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணிகிட்ருக்க இடம்தான். இதில் வேர்க்கடலை சாகுபடி செய்யறதை நாம் இதற்கு முன்னாடி வீடியோலாம் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ மழை பெய்ததுக்கப்புறம் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு நாம் பார்க்கலாம் வாங்க. தொடர்ந்து ரெண்டு நாளாக மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா செடிகளெல்லாம் ரொம்ப புத்துணர்ச்சி பெற்று இருக்குதுன்னு தான் சொல்லணும். இந்த மழை பெய்வதன் காரணமாக பார்த்தோன்னா சின்ன சின்ன புழுக்கள் ப்ளஸ் புதுசாக முட்டை போட்டு வச்சுருக்கிற முட்டைகளெல்லாம் கண்டிப்பாக உடஞ்சிடும். மேலும் நம்மளுக்கு செடிகளுக்கு நைட்ரஜன் இயற்கை மூலமாக கிடைக்கிறதுனால ரொம்ப புத்துணர்ச்சியோடு இருக்கும். இந்த மழை டைமில் பார்த்தீங்கன்னா அதனுடைய வேலையை செஞ்சுட்டே இருக்குது. எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பறவைகள் தான். ஒரு குருவி மட்டும் அதனுடைய இரையை தேடிட்டு இருக்குது. இல்லை முதல் களை எடுத்த போதும் பார்த்தீங்கன்னா எப்படி செடிகள்லாம் எடை எடையாக இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாம் பார்க்கலாம். கொஞ்ச நேரம் எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் நாம் இந்த பச்சை பசேல்னு இருக்க இயற்கையை கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டே இருப்போம். இருந்தாலும் ஸோ இந்த மூளை சனி மூளைன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் கேஃபாக இருக்குது. ஸோ நம்ம பத்து நாளுக்குள்ளே விதைச்சப்பே பார்த்தீங்கன்னா அதை நம்ம பார்த்துருக்கணும். சின்ன சின்ன மழை துளிகள் பார்த்தீங்கன்னா இலையில இருக்குது. இந்த மழை பெஞ்சு விட்ட உடனே புழுக்கள் அதிகமாக மேலும் வர ஆரம்பிச்சிரும். செம்ம பசியில் இருக்கும், எல்லாத்தையும் மேய்ஞ்சி தள்ளிடும். அதற்கு முன்னாடி நாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக என்ன பண்ணணும்னா அக்னி அஸ்திரம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்படி உயிர் வழி உரமாக இருந்தால் பேசிலோமைசிஸை நம்ம தயாராக வச்சுருக்கணும். மேலும் நிறைய தழைகள் வர்றதுனால பார்த்தீங்கன்னா செடிகள்லாம் மழைக்கு முன்னாடி கொஞ்சம் தடிமனாக இருந்துச்சு. இப்போ நிறைய அதுக்கு சத்துக்கள் தேவைப்படுறதுனால இலைகளும் அதிகமாகிடுச்சு, சின்ன சின்ன கிளைகளும் அதிகமாகிடுச்சு. இதனால் நிறைய சத்துக்கள் தேவைப்படும். நம்ம மழை பெய்யும் போதே கூட நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா இதுக்கு தண்ணி வழியாக பஞ்சகாவியாக எண்பத்தஞ்சாவது நாள் இல்லை தொண்ணூறு நாளில் கொடுக்கலாம்னு நினச்சிருந்தோம். மழை பெஞ்சிட்டு நம்ம வேறு வழி இல்லை. ஸோ ஒவ்வொன்றையும் இந்த தரையிலே நாம் தெளிக்க வேண்டியது தான்.
ஸோ மாட்டுக்கு தேவையான தீவனம் வச்சுருக்கோம். ஸோ இதை நாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான், லைக்கு, ஷேரு எல்லாத்தையும் தட்டி விடுங்க.